வணக்கம். lokshaba sabanayagar pathavi விவகாரம் திடீரென Chandrababu Naidu அவர்களிடம் பேசிய முதலமைச்சர் stalin அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கி 2 நாட்களுக்கு பிறகு சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் ஜூன் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில்தான் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியான India kootani முக்கியமான சில வேலைகளை பார்க்க தொடங்கியுள்ளது. அதாவது lokshaba sabanayagar பதவியை பாஜக கூட்டணியில் உள்ள ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளின் India kootani வலியுறுத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக Chandrababu Naidu அவர்களிடம் India kootani தலைவர்கள் பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது 240 மக்களவைத் தொகுதிகளை கைப்பற்றியுள்ள பாஜக பெரும்பான்மைக்கு 32 இடங்கள் குறைவாகவே உள்ளது. அந்த வகையில் Chandrababu Naidu மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோர் முறையே 16 மற்றும் 12 மக்களவைத் தொகுதிகளில் வெற்றி பெற்று பிரதமர் Narendra Modi யின் மூன்றாவது அரசாங்கத்தை அமைப்பதில் முக்கியமான நபர்களாக உருவெடுத்து கிங் மேக்கர்களாக உள்ளனர். இந்த நிலையில்தான் சபாநாயகர் பதவியை எப்படியாவது எடுத்துக்கொள்ளலாம் என்பதில் பாஜக தீவிரமாக இருக்கிறது. ஆனால் பாஜகவின் கூட்டணியில் உள்ள ஜனதா தளம் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு சபாநாயகர் பதவியை ஒதுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளின் India kootani வலியுறுத்த முடிவு செய்துள்ளது. India கூட்டணியின் இந்த திட்டம் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது 10 வருட நீண்ட இடைவெளிக்கு பிறகு சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சிகள் கடும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக துணை சபாநாயகர் பதவியை தங்களுக்கு வழங்காவிட்டால் அழுத்தம் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் இந்திய கூட்டணியினர் குறிப்பிட்டுள்ளனர். இதில் Chandrababu Naidu மற்றும் நிதிஷ்குமார் இருவருமே பாஜக கூட்டணியில் நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் பதவியை பெறுவதற்கு தீவிரமாக முயற்சித்து வருகின்றனர். அந்த வகையில் ஆந்திர மாநில பாஜக தலைவரும் ராஜமுந்திரி எம்பியுமான டக்குபதி புரந்தேஸ்வரி அவர்கள் 18வது மக்களவையில் சபாநாயகர் பதவிக்கான போட்டியில் முன்னணியில் உள்ளார். இவரை சபாநாயகராக்க வேண்டும் என்று பாஜக காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் எதிர்க்கட்சிகளின் India kootani 18வது மக்களவையில் சபாநாயகர் பதவிக்கு வேட்பாளரை நிறுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது 17வது மக்களவையில் பாஜகவின் ஓம் பிர்லா சபாநாயகராக இருந்த நிலையில் துணை சபாநாயகர் அலுவலகம் காலியாக இருந்தது. இந்த நிலையில் தற்போது India kootani 233 இடங்களில் வெற்றி பெற்றதால் எதிர்க்கட்சிகள் மீண்டும் எழுச்சி கண்டுள்ளன. மேலும் சபாநாயகர் தேர்தலில் சில கட்சிகள் கிராஸ் வாக்குகள் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. அதாவது சிவசேனா, ஐக்கிய ஜனதா தளத்திலேயே சிலர் கிராஸ் வாக்குகள் செய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதை வைத்துதான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சபாநாயகர் பதவியை பெற முயற்சி மேற்கொள்ளுமாறு இந்திய கூட்டணிக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதை மனதில் வைத்தே தற்போது சபாநாயகர் பதவியை பெற India kootani காய் நகர்த்தி வருகிறது. India kootani ஒருவேளை சபாநாயகர் பதவியை பெற்றால் அது பாஜகவிற்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும். குறிப்பாக Chandrababu Naidu அவர்களோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் நெருக்கம் என்பதால் சபாநாயகர் பதவி விவகாரம் தொடர்பாக Chandrababu Naidu அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரகசியமாக பேச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் Chandrababu Naidu மற்றும் நிதிஷ்குமார் இருவரும் ஸ்பீக்கர் போஸ்டை பாஜக கூட்டணியில் பெறுவதற்கு தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றனர். மொத்தத்தில் இம்முறை சபாநாயகர் பதவி பாஜகவிற்கு போய்விடக்கூடாது என்பதில் India kootani மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோர் மிகவும் உறுதியாக இருக்கின்றனர். இந்திய கூட்டணியின் இந்த எழுச்சி பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியும் சிக்கலையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த முறைகள் போலல்லாமல் இம்முறை மத்திய பாஜக அரசிற்கு எதிர்க்கட்சிகள் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.